வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கு வந்து நாளைக்கு மறுபடியும் விசாரணைக்கு வருது. அதாவது முப்பதாம் தேதி. இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ண டைமிங் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலையில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நாளைக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற நேரத்தில் உங்களுக்கு வந்து நாளைக்கு தகவல் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதை தகவல் கிடைச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போதைக்கு அரசு தரப்பு வக்கீல் வந்து பதில் மனு தாக்கல் பண்ணணும். இவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கலாமா அப்படின்றதுக்கு அவர் வந்து பதில் மனு தாக்கல் பண்ணணும். அந்த பதில் மனு தான் இன்னைக்கு தாக்கல் பண்ணுவாங்க. அவரோட ஆர்கியூமெண்ட் இருக்கும் இன்னைக்கு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறது கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இன்னைக்கு உள்ள news எதுக்காக இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, நிர்மலா தேவி அப்படின்னு ஒரு பேராசிரியை மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு இழுக்கிறதுக்காக அவங்கக்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள பாலியல் தொழிலுக்கு இழுத்த வழக்கில் நிர்மலா தேவி குற்றவாளி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. தண்டனை விவரங்களை வந்து நாளைக்கு, அதாவது முப்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு சொல்றதா சொல்லியிருக்காங்க. அவங்க கூட கைது பண்ண பேராசிரியர் முருகன், அப்புறம் இன்னொருத்தர் ஆராய்ச்சி மாணவர், அவங்க ரெண்டு பேரையும் இந்த வழக்குல இருந்து விடுதலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ நிர்மலா தேவி குற்றவாளி அப்படிங்கிறது அரசு தரப்பு ஆதாரபூர்வமாக நிரூபிக்க நிரூபித்தது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான தண்டனை விவரங்களை வந்து இன்னைக்கு சொல்றதா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, நிர்மலா தேவி தரப்பு வழக்கறிஞர் வந்து கூடுதல் ஆவணங்களை நாங்கள் தாக்கல் பண்ணணும், இந்த வழக்கில் வந்து தண்டனையை வந்து சொல்லாதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டனால அவங்களோட தண்டனையை குறைச்சி கொடுக்கணும், அதுக்காக நாங்கள் கூடுதல் ஆவணங்களை தாக்கல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டிருக்காங்க. அதனால அவங்களோட தண்டனை விவரங்களை கொடுக்காம இன்னைக்கு மத்தியானம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில் அவங்க வந்து அந்த கூடுதல் ஆவணங்கள் கொடுத்துட்டு தண்டனையை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அப்படி செஞ்சாங்கன்னா அவங்களோட தண்டனை விவரங்களை மாற்றி அமைக்கப்படுமா அல்லது இதே தண்டனைகள் கொடுக்கப்படுமா அப்படிங்கிறது வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தெரியும். அதாவது முப்பதாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தெரியும். இப்போதைக்கு நிர்மலா தேவி குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பண்ணிட்டாங்க. மற்ற ரெண்டு பேரையும் விடுதலை பண்ணியிருக்காங்க. அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த விடுதலை பண்ண ரெண்டு பேர் மேலேயும் மேல்முறையீடு செய்வோம், அவங்கள விடுதலை பண்ணதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த வழக்கு வந்து இப்போதைக்கு முடிஞ்ச பாடு இல்லை. நாளைக்கு தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்ட பிறகு நிர்மலா தேவியை வந்து இப்போ வந்து போலீஸ் வந்து அவங்க கூட்டிகிட்டு போய் சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு தண்டனை விவரங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட எந்த ஜெயிலில் அடைக்கிறது அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்கப்புறம் அவங்க மேல்முறையீடு போகிறாங்களா இல்லையாங்கிறது அதுக்கப்புறமா தான். கண்டிப்பாக மேல்முறையீடு போவாங்க. அந்த மேல்முறையீடு போனாங்கன்னா மறுபடியும் இன்னும் எத்தனை வருஷம் கழித்து இந்த வழக்குடைய இது வழக்கு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கு நாளைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் பதில் மனு தாக்கல் செய்கிற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கியிருக்கு. ஸோ அந்த விவரம் கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த ம அரசு தரப்பு என்ன பதில் மனு தாக்கல் பண்ணாங்க, அந்த ஆவணங்கள் எல்லாம் கொடுக்கலாமா வேணாமா அல்லது அப்ஜெக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் அந்த வீடியோவை. அது வரைக்கும் இந்த தகவல்களோட நாங்கள் வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்து நிர்மலா தேவி குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வந்தனால அவசர அவசரமாக இந்த ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நைட்டு போட்டால் நம்ம சேனலில் யாரும் பார்க்க மாட்டாங்கன்றதுக்காக காலையில் நாளைக்கு காலையில் அதாவது முப்பதாம் தேதி காலையில் ரிலீஸ் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வழக்கம் போல் அடுத்த கள்ளக்குறிச்சி வழக்கு அப்டேட் கிடைச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.